மகளிர் இலவச பயண திட்டத்திற்காக பழைய பேருந்துகளுக்கு பெயிண்ட் அடித்து சேலத்தில் அரசு பேருந்து இயக்கப்பட இருக்கிறது. இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மகளிர் இலவச பயண திட்டத்திற்கு பழைய பேருந்துகளுக்கு பெயிண்ட் அடித்து இயக்கவிருக்கிறது அரசு. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைந்திருக்கிறார். கண்ணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் வெங்கடேஷ். அரசின் மகளிர் பயண இலவச திட்டம் பெண்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கும் பழைய பஸ்களுக்கு பதிலாக புதிதாக ஏற்கனவே பழைய வழித்தடங்களில் LSS, அதாவது இடைநில்லா பேருந்து என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட நிறுத்தங்களில் மட்டும் நின்று செல்லக்கூடிய பேருந்துகளையும் மகளிர் பயன்படுத்தும் வகையில் அந்த பேருந்துகளை சாதாரண பேருந்துகளாகவும் மகளிர் இலவச பயண திட்ட பேருந்துகளாகவும் மாற்றியுள்ளனர். இதற்காக சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் 5 பேருந்துகள் கொண்டு வரப்பட்டன. அந்த பேருந்துகள் இயக்கத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். இந்த பேருந்துகள் அனைத்துமே இந்த விழாவுக்காக அவசர கதியில் தயார் செய்யப்பட்டுள்ளது. நேற்று இரவு வரை வழித்தடங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகளை அதிகாரிகள் உடனடியாக டெப்போ பணிமனைகளுக்கு கொண்டு வந்து அவற்றை அவசர கதியில் கழுவியும் அவசரமாக பெயிண்ட் அடித்துள்ளனர். இந்த பணிகள் இன்று அதிகாலை 3:30 மணி வரை நடந்துள்ளது. இதன் காரணமாக பஸ்களில் அடிக்கப்பட்ட பெயிண்டுகள் முழுமையாக காயவில்லை. அதனால் அந்த பஸ்களில் ஏறிய பயணிகள் மற்றும் அவர்கள் கைகளிலும் அவர்களின் துணிகளிலும் ஒட்டியதால் அவர்கள் கடும் அவதி சந்தித்தனர். அது மட்டுமின்றி பெயிண்ட் வாடைகள் மூச்சு திணறலை ஏற்படுத்தும் வகையில் இருந்ததால் பஸ்ஸில் ஏறிய பெண்கள், முதியவர்கள், சிறுவர்கள் மூக்கை பொத்திக் கொண்டு பஸ்ஸில் பயணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இது பயணிகள் மத்தியில் மட்டுமின்றி பொதுமக்கள் பயணிகள் மத்தியில் மட்டுமின்றி பெண்கள், குறிப்பாக முதியவர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி இந்த புதிய பஸ்கள், அதாவது இந்த புதிய திட்ட இயக்கத்திற்கு ஏன் பழைய பஸ்களை அணிந்தன என்ற தொமுசாவை சேர்ந்த, அதாவது திமுக ஆதரவு தொழிற்சங்கமான தொமுசாவை சேர்ந்த நிர்வாகிகளை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர். ஆனால் அதிகாரிகள் வேறு வழியின்றி தொமுச நிர்வாகியின் கேள்விக்கு பயந்து 5 பஸ்கள் கொண்டு வர அவசர கதி ஒரு பஸ்ஸை உடனடியாக வெளியேற்றினர். அந்த பஸ்களில் நன்றாக தெரியும், நீங்கள் அந்த முழுமையான பெயிண்ட் காயவில்லை என்பது. இதனால் பயணிகள் கடும் அவதி சந்தித்ததோடு ஏன் இந்த சாயம் பூசப்பட்டது என்று பொதுமக்களை கேள்வி எழுப்பிய சம்பவங்கள் அரங்கேறியது. இதனால் பயணிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் டிரைவர் கண்டக்டர்கள் கடும் திணறலை சந்தித்தனர். எனவே இனிய வருகாலங்களிலாவது இது போன்ற திட்டத்திற்கு புதிய பஸ்களை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.